அனைவரையும் சரிசமமாக பாவிக்கும் துளாராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு குடும்ப நலம் சீராக இருக்கும். சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய துணிவு பிறக்கும். பொருளாதார நிலையில் கெடுதல் ஏற்படாமலும் காப்பாற்றுவீர்கள். இந்த நற்பலன்கள் ஏற்படுவது உறுதி. இதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அலைச்சலும் தவிர்க்க முடியாமல் போகும். உடல் நலம் பாதிக்கப்பட இடம் உண்டு. கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் ஏதேனும் தொல்லை உண்டாகலாம். அதையும் சமாளித்து விடுவீர்கள். கவலை வேண்டாம். பணச்சங்கடம் வராமல் இருக்க வாய்ப்புண்டு. பெரியோர் நல்லாசியை விரும்பி பெறுங்கள். தெய்வப்பணி தர்ம பணிகளில் ஈடுபட்டு வந்தால் கவலை குறையும். உத்தியோகத்தில் தெம்பும் தைரியமும் அதிகம் ஏற்படும். இயந்திர பணியில் ஈடுபட்டுள்ளோர் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காவல், இராணுவம் போன்ற துறைகளில் உள்ளோருக்கு குறை உண்டாகாது. நன்மையும் தீமையும் கலந்தவாறு இருக்கும். வியாபாரிகளுக்கு அளவான லாபம் உண்டு. அலைச்சல் தவிர்க்க முடியாமல் போகலாம். விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருந்தால் எந்த வில்லங்கமும் வராமல் காத்துக்கொள்ளலாம். மருத்துவர்கள், பொறியியல் துறை வல்லுநர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடலாம். அரசியல்வாதிகளுக்கு சோதனை ஏற்படலாம். மனதுக்கு மிகுந்த சங்கடம் உண்டாகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஏற்படலாம். ஆனால் எதையும் துணிவோடு சந்திக்கும் ஆற்றல் ஏற்படவும் இடம் உண்டு. தெய்வ காரியங்களில் ஈடுபட்டு வந்தால் தொல்லை குறையும். கலைத்துறையில் நல்ல விதமாக இருக்கும். எதிர்த்து போராடி சிற்சில பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். பொதுவாக அலைச்சலும் கடும் உழைப்பும் தவிர்க்க முடியாத நேரம்தான் இது. துணிவுடன் எதையும் எதிர்நோக்கும் ஆற்றல் இருக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு களிப்புடன் விளங்கும். பந்துகளால் ஏதேனும் பிரச்சனை உண்டாகலாம். கவனமாக இருங்கள். உங்களுடைய கௌரவம் ஓங்கும். பொருளாதார வளர்ச்சி, குடும்ப நலம், தொழில் வளம், பதவி உயர்வு போன்ற நற்பலன்கள் ஏற்படும். மாணவர்கள் அளந்து பேசினால் நன்மை பெருகும். நற்காரியங்களை உத்தேசித்து நல்ல மனதோடு அணுகும் விஷயங்களில் வெற்றி உண்டாகும். புதிய சிநேகிதம், புதியவர்களுடன் எந்த விதத்திலும் தொடர்பு கொள்வது போன்றவற்றை அறவே நீக்க வேண்டும். மீறினால் ஏமாற்றப்படுவீர்கள். சித்திரை மூன்று நான்கு பாத நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு தொழிலில் மிகுந்த அக்கறையுடன் இருப்பது அவசியம். வியாபாரிகளுக்கு அனுகூலம் இருக்கும். வியாபாரிகளுக்கு சிறு நஷ்டம் இருக்குமானால் பின்னர் ஆதாயமாக இருக்கும். விவசாயிகளுக்கு பிரச்சனை உண்டாகாது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் பிரச்சனை உருவாகாது. உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். மனதில் சில குறை உண்டாகலாம். அதை சரி செய்து விடுங்கள். பண கஷ்டம் இருக்காது. ஆனால் உழைப்பும் அலைச்சலும் அதிகமாகவே இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உடல் நலம் சீராக இருக்கும். மிகவும் உன்னதமான நேரம் நடந்து கொண்டிருக்கிறது.
திருமணம், மகப்பேறு போன்ற பாக்கியங்கள் உண்டாகலாம். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்புண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரும். விவசாயிகளுக்கு பிரச்சனை ஏதும் உருவாகாது. எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இழிச்சொல்லுக்கு உள்ளாக நேரலாம். எச்சரிக்கை தேவை. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆண்டு தம்பதியரிடையே மகிழ்ச்சி மேலோங்கும். தகாத காரியங்களை செய்ய சொல்லி உங்களை தடுமாற்றத்திற்கு உள்ளாக்கும் நிலைமை வரலாம். எச்சரிக்கையாக அன்றாட பணிகளில் சக்தியுடன் செயலாற்றுங்கள். தொழிலாளர்களுக்கு விசேஷ நற்பலன்கள் உண்டாகும். திருமணம் போன்ற நற்காரியங்கள் நிகழவும் வாய்ப்புண்டு. கலைத்துறை சம்பந்தப்பட்ட பணிகள் சுறுசுறுப்படையும். கணவன் மனைவி உறவு களிப்புடன் விளங்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். சிறப்பு பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் பச்சரிசி சாதம், வெல்லம், எள், நல்லெண்ணெய் கலந்து காக்கைக்கு வைக்கவும். அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, தெற்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் கஞ்சனூர், திருப்பதி, ஸ்ரீவில்லிபுத்தூர். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் லம் ஸ்ரீ கமலதாரிண்யை நம.